ஒரு பப்பியை வாங்குறது ஒரு 10லேருந்து 15 வருஷ கமிட்மெண்ட், ஒரு லைஃப் சேஞ்சிங் எவெண்ட். அதனால் ஒரு கரெக்டான பப்பி நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் 3. ஒரு பப்பியை ஒரு லிட்டர்லேருந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும், குறிப்பாக உங்களுக்கு ஒரு பெட் குவாலிட்டி இருக்க பப்பி எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும். இந்த 4 டெஸ்ட் பண்ணுறது மூலமாக ஒரு சரியான நாய்க்குட்டியை நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அந்த 4 டெஸ்ட் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் dog parents, welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாவிலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். எல்லா நாய்க்கும் ஒரு மனிதனோட வளர்கிறதுக்கு முழு தகுதி இருக்குது. ஆனால் எல்லா மனிதனுக்கும் ஒரு நாயை வளர்க்குற தகுதி கிடையாது. சில பேர் நாய் வாங்குறதே தவிர்க்கிறது நல்லது. இந்த கமிட்மெண்ட்டுக்கு நீங்கள் 100% உறுதியாக இருந்தீங்கன்னா இந்த 4 டெஸ்ட் பண்ணி ஒரு பப்பியை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரீடர் ஃபெசிலிட்டிக்கு 5லேருந்து 6 வாரம் அதுக்குள்ளே போங்க. 5லேருந்து 6 வாரத்துக்குள்ளே இல்லை 56 நாளைக்கு முன்னாடி யாராவது பப்பியை விற்கிறேன்னு சொன்னாங்கன்னா அந்த ப்ரீடர்கிட்ட வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து ரொம்ப ஏர்லியராக பப்பியை வந்து தாய்கிட்டேருந்து பிரிக்கிறாங்க. அது பின்னாடி நிறைய பிஹேவியர் ப்ராப்ளம்ஸுக்கு வழிவகுக்கும். என்ன காரணம்னே உங்களுக்கு தெரியாது. நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நிறையா வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். பப்பி டெஸ்ட் பண்ணும்போது கூடுமான வரைக்கும் அந்த ப்ரீடர், அந்த ஓனர் அவங்க வந்து தள்ளி இருக்கிறது நல்லது. கொஞ்சம் தூரத்துலேருந்து கூட அவங்க அப்சர்வ் பண்ணலாம். ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா அந்த பப்பீஸோட பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும். அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த பப்பியில் இருக்கும். அப்போ நீங்களாக வந்து பார்க்கும்போது அதோடைய உண்மையான ஆட்டிடியூட், உண்மையான டெம்பரமெண்ட் வெளியே தெரியாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட், நீங்கள் வந்து ஒரு லிட்டர் ஆஃப் பப்பீஸ், ஒரு 7 பப்பி இருக்க ஏரியாக்குள்ளே நீங்கள் நுழையிறீங்க. அந்த ஓனர் உங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. நீங்கள் எத்தனை பேர் போயிருந்தாலும் நீங்களாக போய் நேராக ஒரு பப்பியை தூக்குறதோ அதோட ஐ டு ஐ கான்டாக்டோ எதுவுமே பண்ணாதீங்க. போய் பேசாமல் ஒரு இடத்துல ஒரு சேரில் இதில் உட்காருங்க. இல்லைன்னா பேசாமல் போய் நில்லுங்க. நின்றுட்டு இருக்கும்போது அந்த பப்பீஸோட ஆக்டிவிட்டியை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். அதில் 1-2 பப்பி உங்களை நோக்கி கான்ஃபிடண்ட்டாக ஓடி வரலாம், வாலாட்டலாம், மோந்து பார்க்கலாம், நக்கலாம், இல்லைன்னா 2 பாதத்தையும் தூக்கி உங்கள் மேலே வைக்கலாம். இது என்ன காமிக்குதுன்னா அந்த பப்பி வந்து ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டான பப்பி, உங்களை பார்த்து ஒரு பயம் இல்லை, அது என்னன்னு செக் பண்ணி பார்க்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இது ஒரு நல்ல ஸ்டார்ட். ரெண்டாவது இருக்கிற பப்பீஸ் உடனே வராது, என்னன்னு வேடிக்கை பார்க்கும். கொஞ்ச நேரம் கழித்து உங்கள்கிட்ட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வராமல் அங்கேயே இருக்கும், வேறு எதுவும் குலைக்காது, எதுவும் பண்ணாது. நீங்கள் ஒரு ஸ்டெப் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து க்ளோஸாக போனாலும் உங்களை விட்டு ஓடி போகாது. இப்படி சுற்றி வரலாம், இல்லைன்னா பக்கத்தில் உட்காரலாம். இந்த மாதிரி இருக்க பப்பீஸ் இது ரெண்டுமே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மூணாவது நாலாவது 2 கேட்டகரி இருக்குது. ஒரு பப்பி உங்களை பார்த்தோன்னே பின்வாங்கி ஓடி போய் ஒளிகிறது, ஒரு சேருக்கடியிலையோ இல்லை ஏதாவது ஒரு மறைவான இடத்துல ஒளியிறது.
இல்லை ஓடிட்டு திரும்ப வரவே வரல, அது பயத்தினால ரியாக்ட் பண்ணுது. அந்த மாதிரி பப்பீஸ் எல்லாத்துக்குமே சரியாக வராது. எஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் பெட் ஓனர்ஸுக்கு. ஒரு பெட்டாக மட்டும் வீட்டில் குழந்தைகள் பெரியவங்க இருக்கிற வீட்டில் அது எதனால் பயப்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் பயப்படுற பப்பி அக்ரெசிவாக சடனாக கூட மாறலாம். இந்த மாதிரி பப்பீஸை first time pet owners avoid பண்ணிடுங்க. இதில் நாலாவது ஒரு கேட்டகரி இருக்குது. குலைச்சிட்டு அக்ரெசிவாக முன்னாடி வரும். சில இது வந்து உருமம், அங்கேயே நின்றுட்டு அது மாதிரி பண்ணுச்சுன்னா அது ரொம்ப டாமினன்ட் பப்பின்னு அர்த்தம். அதோடைய ட்ரஸ்ட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஓனர் வேணும். அதனால் அந்த பப்பீஸை வந்து ட்ரெயின் பண்ண முடியும். ஆனால் ட்ரைனிங் பண்ணால் மட்டுமே அது சரியான பெட்டாக அமையும். அதனால் இதையும் ஃபஸ்ட் டைம் ஓனருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரி நான் சொன்னதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் ஒரு டெஸ்ட் நம்பர் 2 லிஃப்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறது. ஒரு பப்பியை தூக்கும் போது அதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பண்ண அந்த அப்ரோச் டெஸ்ட்டை பண்ணிவிட்டு அடுத்தது எதுக்குன்னா ஜென்டிலாக ஒரு பப்பியை தூக்குறீங்க. சில என்னுடைய ப்ரிஃபரபிள் மெத்தட் அப்படின்னா பின்னங்கால் ரெண்டும் கீழே தொங்காமல், ஈவன் முன்னங்காலும் கீழே தொங்காமல் நீங்கள் இப்படி சப்போர்ட் பண்ணி பிடிச்சிட்டு உங்களுடைய ஃபோராமில் அதோடைய பின்னங்கால்கள் கையில் இருக்கணும், முன்னங்கால் வந்து இந்த காலில் இந்த கையில் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு ப்ராப்பர் சப்போர்ட் இருக்க பப்பி. அது வந்து ரொம்ப ஜென்டிலான மூமெண்ட்டாக காமான மூமெண்ட்டாக இருக்கணும். சடனாக போய் அப்படியே அப்படி தூக்கக்கூடாது. தூக்கி பார்க்கும்போது அதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காமாக இருக்குது, அலர்ட்டாக இருக்குது, உங்கள்கிட்ட ஐ கான்டாக்ட் பண்ணுது, ஃபேஸை பார்க்குது, இல்லை ஃபேஸை லிக் பண்ணுது, கையை லிக் பண்ணுது, இப்படிலாம் இருந்துச்சுன்னா நல்லா கான்ஃபிடென்ட்டான பப்பி. நல்லா வந்து ஹேண்ட்லிங், ஒரு ஸ்ட்ரேஞ்சர் ஹேண்டில் பண்ணும்போது பப்பியாக இருக்கும்போது அதுக்கு வந்து பயம் இல்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் ரியாக்ஷன், சில பப்பீஸ் வந்து துள்ளும், இப்படி தூக்கணுன்னே துள்ளும். ஒரு 10-20 செகண்ட்ஸில் அப்படியே அந்த ஷேக்கினஸ் நின்று அப்படியே காம் ஆயிரும். அந்த பப்பியும் ஓகே, ஏன்னா அது சஸ்பீஷியஸாக இருக்குது. அட் the same time அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னொன்னே அது காம் ஆயிடுது. ஸோ இந்த பப்பியும் ஓகே. மூணாவது கேட்டகரி, நீங்கள் பப்பியை தூக்கின உடனே அப்படியே எந்த மூமெண்ட்டும் இல்லை, ஃப்ரீஸ் ஆகி அப்படி இருக்குது, இல்லைன்னா ஷேக்கினஸ் இருக்குன்னு பிரச்சனை. தூக்கும்போது அப்படியே நடுங்கிறது தெரியும் உங்களுக்கு. உங்கள்கிட்ட ஐ கான்டாக்டையும் அவாய்ட் பண்ணுதுன்னா அந்த பப்பிக்கு சப்மிஷன், எக்ஸசிவ் சப்மிஷன் இல்லைன்னா ஃபியர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். எக்ஸசிவ் ஃபியர் இருக்க பப்பி, எக்ஸசிவ் சப்மிஷன் இருக்க பப்பி கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் ஓனர்ஸுக்கு சரியாக வராது. தூக்குன உடனே கவ்வை வர்றது, கடிக்க வர்றது, குலைக்கிறது, இல்லைன்னா பயங்கரமாக துள்ளுறது, ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டு தப்பிச்சு ஓடுற மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி இருக்க பப்பி வந்து dominant puppy. Sometimes it can be aggressive puppy. So dominant puppy. So நம்ம பார்க்குறது பெட் குவாலிட்டிக்கு பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரிக்குள்ளே தான் மறுபடியும் நம்ம போவோம். அதுதான் நானும் சஜஸ்ட் பண்ணுவேன். மூணாவது டெஸ்ட் வந்து சவுண்ட் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட். வெளியிலேருந்து வர்ற சத்தங்களுக்கு அந்த டாக் எப்படி ரியாக்ட் பண்ணுது, அது இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒரு அதிகமான சத்தம் வரும்போது ஒரு ஜெனட்டிக்கலி வீக்காக இருக்கிற டாக்ஸ் வந்து சத்தத்தை பார்த்து ரொம்ப பயப்படும். சின்ன டம்ளர் கூட வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டீல் சேர், ஒரு ஃபோல்டு பண்ணுற ஸ்டீல் சேர், இல்லைன்னா ஒரு பாத்திரம், இல்லை ஒரு ஃபுட்பால். அது வந்து அந்த பப்பீஸ் வந்து சாதாரணமாக அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் பக்கத்தில் அது எதிர்பார்க்காத நேரத்தில் அதை விட்டு ஒரு 2-3 அடி தள்ளி சடனாக அதை போடுங்க. போட்டுட்டு அப்படியே சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சில பப்பி அப்படியே பார்த்துட்டு அப்படியே நிற்கும். ஒரு சில பப்பி வந்து ஓடி வந்து அது என்னென்னு பார்க்கும். ஒரு சில பப்பி பின்னாடி பேக் போய் அப்புறம் ரெக்கவர் ஆயிரும். ஒரு ஃபியூ மினிட்ஸில் ரெக்கவர் ஆகி அப்படி முன்னாடி வந்து என்னென்னு பார்க்கும். ஒன்று சிலது ஓடிச்சுன்னா காணாமே போயிடும், அந்த ஏரியாவில் இருக்காது, எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிரும். இல்லைன்னா பின் வாங்கி அந்த இடத்த விட்டு தள்ளி ஓடிடும், திரும்ப வரவே வராது. அகெயின் திரும்ப வராத puppy fearful puppy, sound sensitivity அதுக்கு ஜாஸ்தி. சடனாக ஷேக் ஆகி அப்படியே ரெக்கவர் ஆன பப்பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? இல்லை அப்படியே நின்று அப்படியே என்ன அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பி பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு நிற்கிற பப்பீஸ் இருக்குல்ல, இதெல்லாம் கான்ஃபிடென்ட்டான பப்பீஸ். ஃபியர்ஃபுல் பப்பி, அதை மறுபடியும் நம்ம அவாய்ட் பண்ணணும். டெஸ்ட் நம்பர் 4. இந்த டெஸ்ட் நம்பர் 4 வந்து ரிஸ்ட்ரெயின் டெஸ்ட்னு சொல்லுவோம். மூமெண்ட்டு ஆகாமல் மூவ் பண்ண முடியாமல் அதை பிடிச்சி வைக்கிறது. நீங்கள் பப்பிக்கு கீழ் லெவலில் உட்காந்தோ இல்லைன்னா அதை கையில் தூக்கி இருக்கும்போது அப்படியே அதை மல்லாக்க படுக்க வைக்கிறது, 4 கால் மேலே பார்த்த மாதிரி 30 செகண்ட்ஸ் டைமுக்கு அந்த பப்பி அப்படியே பிடிச்சிருக்கணும். இதில் 3 வகையான ரியாக்ஷன் பார்க்கலாம். ஒரு சில பப்பி அப்படியே படுத்திருக்கும், வாலை மட்டும் ஆடும், கையை லிக் பண்ணும், கையை நக்கி பார்க்கும், இல்லைன்னா பேசாமல் பார்க்கும், இல்லைன்னா லேசாக தலையை மட்டும் இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் லேசாக ஆட்டும், ஆனால் திரும்ப திமுறாது, எதுவுமே பண்ணாது. அது கான்ஃபிடென்ட்டான பப்பி, சோஷியலான பப்பி. ரெண்டாவது வந்து கொஞ்சம் திமிரும், குலைக்காத எதுவும் பண்ணாது, அப்படியே திமிரும். திமிரிட்டு விடுங்கன்ற மாதிரி கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணும். ஒரு 10லேருந்து 15 செகண்டு அதுக்குள்ளே அது நின்றும். இந்த பப்பியும் ஓகே. ஏன்னா அது வந்து அதுக்கு ஒரு அன்ஃபெமிலியர் பொசிஷனில் அதை ரிஸ்ட்ரெயின் பண்ணும்போது அது லேசாக துள்ளுது, பட் ரியாக்ட் பண்ணலை. தேர்டு வந்து கையை கடிக்குது, கண்ணா பின்னான்னு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மூணாவது அது கொஞ்சம் அக்ரெசிவான puppy, hard to train பண்ணுறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் அது டாமினண்ட்டாக இருக்கிற பப்பியாகவும் இருக்கலாம். ஸோ ஏன் இது வந்து கஷ்டம், இந்த டெஸ்ட்டை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அனிமல் இன்னொரு அனிமலை டாமினேட் பண்ணும்போது அதை மல்லாக்க போட ட்ரை பண்ணும். ஆனால் மல்லாக்க போடுறத எல்லா அனிமல்ஸும் ஒத்துக்காது. அதனால் இப்படி நீங்கள் காமிக்கிறது நான் ஒரு டாமினன்ட் பர்சன், உன்னுடைய மூமெண்ட்டை நான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு காமிக்கிறது தான் அது. அப்போ அது வந்து ஒவ்வொரு வகையில் ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த ரெஸ்பான்ஸை வச்சு அதோடைய குணாதிசயத்தை ஓரளவுக்கு கணிக்கலாம். கையை நக்கி விடுறதோ இல்லை கொஞ்சம் திமிரிட்டு அடங்கிடுற டாக்ஸோ தாராளமாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், பெட்டாக கன்சிடர் பண்ணலாம். அது ஈஸி டு ட்ரெயினாக இருக்கும். அந்த கையை கடிக்கிறது திரும்பவே முடியாது. சில டாக்ஸை வந்து நீங்கள் திருப்பியே படுக்க வைக்கவே முடியாது. அப்படியே கண்ணா பின்னாடி என்னென்ன எல்லாமே பண்ணி பார்க்கும், பரண்டி பார்க்கும், கவ்வை வரும், இல்லைன்னா குலைக்கும், எதனாலும் செய்யும். அந்த மாதிரி இருக்க டாக்ஸ் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டான டாக் ஃபஸ்ட் டைம் ஓனர்ஸுக்கு டூ மச்சாக இருக்கலாம். அது சின்ன சைஸ் ப்ரீடாக இருந்தாலும் சரி, பெரிய ப்ரீடாக இருந்தாலும் சரி, டாமினண்ட்டாக இருக்க டாக்ஸையும் அவாய்ட் பண்ணணும், பயந்து போன டாக்ஸையும் அவாய்ட் பண்ணணும். இது ரெண்டுக்கும் இடையில இருக்க டாக்ஸ் தான் பெட் ஓனர்ஷிப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த 4 டெஸ்ட்டையும் பண்ணி ஒரு பப்பியை நீங்கள் செலக்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கொடுக்கும். இது எல்லாமே எவிடன்ஸ் பேஸ் பண்ண டெஸ்ட். செகண்ட் திங், வெறும் கலர் லுக்ஸை மட்டும் வச்சு ஒரு பப்பியை டிசைட் பண்ணாதீங்க. நல்ல வெல் பேலன்ஸ்ட் பப்பியை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வர்றது தான் கரெக்டான முடிவாக இருக்கும். ரைட் பப்பி ராங் ஃபேமிலி அது problem. Right family wrong puppy அது மிகப்பெரிய ப்ராப்ளம். இதில் ராங் பப்பி நம்ம எதை சொல்கிறோம்னா அவங்களுக்கு ஒத்து வராத பப்பி. இதில் ரைட் பப்பின்னு எதை சொல்கிறோம்னா எல்லாமே ஒத்து வரும், ஆனால் ஃபேமிலிக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல, அந்த பப்பியை ஸ்பாயில் பண்ணிடலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பப்பி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம், நீங்கள் அதில் சரியாக போனது என்ன, தவறாக போனது என்ன, நீங்கள் அதிலேருந்து கற்றுட்டது என்ன, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது பப்பி இனிமேல் வாங்க போகிறவங்களுக்கு உங்களுடைய நாலேஜை நீங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காளியும் நானும் dog trainer Tamil ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் இருக்குது. அந்த கம்யூனிட்டி குரூப்பில் நம்ம டாக் ட்ரைனிங், டாக் கேர், டாகை பற்றி எல்லா தகவல்களையும் ஷேர் பண்ணுறோம். இது சீரியஸான டாக் ஓனர்ஸ், டாக் லவர்ஸுக்கு மட்டுமான கம்யூனிட்டி. இதில் நீங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்குக்கு நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அந்த லிங்க்கை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், காளியும் நானும் dog trainer Tamil. Have a nice day guys.